தர்பூசணி பழம் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் அளவுக்கு எடுத்துருக்கிறோம். இதை கட் பண்ணி மிக்சி கப்பில் சேர்த்திக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா தர்பூசணி பழம் ரொம்ப ரொம்ப தேவையான ஒன்று. ஏன்னா இது நம்மளுடைய உடல் சூட்டை மெயினாக கூடியது. டெய்லியும் இந்த மாதிரி ஒரு பீஸ் அளவுக்கு டெய்லியும் சாப்பிடுங்க, உங்கள் உடல் சூடு மலமலன்னு குறையுங்க. அதே மாதிரி நீரிழிவு நோயாளிகள்லாம் கண்டிப்பாக இந்த பழத்தை நிறைய சாப்பிடுங்க. இதை இப்போ மிக்சி கப்பில் சேர்த்திக்கலாம். அப்படியே போட்டுக்கலாம். ஏன்னா நீரிழிவு நோயாளிகளுக்கு இந்த தர்பூசணி பழம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான பழம். அதே மாதிரி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதை செய்யக்கூடியது தான். அதாவது தர்பூசணி பழத்தில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இதில் அடங்கியுள்ளது. தர்பூசணி பழத்தை சாப்பிட்றதுனால நம்ம இதய நோய்கள் முழுமையாக சரியாகும். இதய துடிப்பும் பார்த்தீங்கன்னா சீராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மாதுளம்பழம், அதாவது இந்த முத்துக்களை சேர்த்திக்காங்க. மாதுளை முத்துக்களை சேர்த்திய பிறகு ஒரு 5 உலர் திராட்சை மட்டும் இதில் சேர்த்திக்காங்க. பிறகு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும், ஏன்னா ஏலக்காய் ரெண்டே ரெண்டு போதுங்க, அதிகம் வேண்டாம். சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா இதை ஜூஸாக அரைச்சி எடுத்துக்கிறது தான் இது. இந்த ஜூஸை குடிக்கிறதுனால நம்மளுடைய முகம் உடல் எல்லாம் நல்லா பளபளப்பாக இருக்கும். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்து வந்துடலாம். அதுக்கப்புறம் இதனுடைய மருத்துவ குணங்களை பார்க்கலாம். ஓகே, அரை ம் ம் போதும் தானே? போதும். ஓகே, நல்லா ஜூஸை அரைச்சாச்சு. இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வா, வடிகட்டி. இந்த ஜூஸை டெய்லி நீங்கள் குடிங்க. இதில் சுவைக்கேற்ப நீங்கள் வேணால் பனங்கற்கண்டு சேர்த்திக்கலாம், அல்லது நாட்டு சக்கரை சேர்க்கலாம். சுவைக்கு மட்டும்தான் கொஞ்சமாக சேர்த்து இதை நீங்கள் சாப்பிடுங்க. டெய்லியும் குடிங்க. உங்களுடைய சிறுநீர் கற்களே முழுமையாக கரைஞ்சி வெளியேறிடும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஜூஸில் அதிக மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளது.
ஏன்னா இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால நம்மளுடைய கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் முழுமையாக சரியாகும். அதே மாதிரி ஆஸ்துமா நோயாளிகள்லாம் கண்டிப்பாக அதை சாப்பிட்டு வாங்க. அதாவது இந்த ஜூஸை குடிக்கிறதுனால ஆஸ்துமா நோய் முழுமையாக சரியாகும். நம்மளுடைய நுரையீரலும் பார்த்தீங்கன்னா நல்ல பலம் பெறும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாதுங்க. இந்த மாதிரி வடிகட்டியும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே ஜூஸாக எடுத்து கூட நீங்கள் அப்படியே இதை அப்படியே நீங்கள் குடிக்கலாம். ஒரு சிலருக்கு பிடிக்காது, அதனால தான் இந்த மாதிரி வடிகட்டி நான் இது மாதிரி எடுத்து காட்டுறேன். நீங்கள் அப்படியே கூட குடிக்கிறதா இருந்தால் குடிங்க, ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் கண்டிப்பாக நான் சேர்த்த அத்தனை பொருட்களுமே இதில் கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன்னா அப்போ தான் இதனுடைய மருத்துவ குணத்தின் தன்மை முழுமையான வீரியத்தோட செயல்படும். உடல் எடையை குறைக்கிறீங்க, கண்டிப்பாக இந்த ஜூஸை குடிங்க. ரத்த கொதிப்பு பிரச்சனை இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த ஜூஸை குடிக்கிறதுனால ரத்த கொதிப்பு முழுமையாக சரியாகும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான மருத்துவ குணங்களை கொண்டது இது. அதே மாதிரி நம்ம மாதுளம்பழம், அதாவது உலர் திராட்சை, இதை எல்லாமே நம்ம சேர்த்துருக்கிறோம். சேர்த்துருக்கிறதுனால நம்மளுடைய மூட்டு வலி பிரச்சனை என்பது இருக்கவே இருக்காது. ஏன்னா மூட்டு வலி, அதாவது மூட்டு தேய்மானம், எந்த பிரச்சனையும் முழுமையாக சரியாயிடும். ரத்த விருத்திக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. மாதுளம்பழம் ரத்த உற்பத்தியை அதிகரிக்கும். பேசிக்காக இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ரத்த உற்பத்தியை அதிகரித்து நம்மளுடைய உடல் நல்ல இளமையாக இருக்க கண்டிப்பாக இந்த ஜூஸை டெய்லியும் குடிங்க. இதை கண்ணாடி டம்ளரில் ஊற்றி டெய்லியும் இந்த ஜூஸை குடிங்க. தலைமுடி வளர்ச்சி, அதாவது தலைமுடி முடி கொத்து கொத்த ஒரு சிலருக்கு கொட்டும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த ஜூஸை குடிச்சிங்கன்னா முடி கொட்டக்கூடிய பிரச்சனை ஒரு வாரத்தில் உங்களுக்கு ஸ்டாப் ஆகும். கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. நீங்கள் நைட்டில் இதை குடிச்சிட்டு படுங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த உறக்கம் என்பது ஏற்படும். மன அமைதி, மன அழுத்தம் என்பது கண்டிப்பாக மன அழுத்தம் என்பது குறையும். மன அமைதி என்பதும் ஏற்படும். சீரான ரத்த ஓட்டத்தை எல்லா உறுப்புகளுக்கும் செலுத்தி உடல் நல்ல ஆரோக்கியமாக, உடல் நல்லா சுறுசுறுப்பாக இயங்க இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது இந்த ஜூஸு. தங்கராஜ் அவர்கள் என்ன ஜூஸ்ன்னு கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக அது பார்த்தீங்கன்னா தர்பூசணி பழம், மாதுளம் பழம் முத்துக்கள் ஒரு கைப்பிடி அளவுக்குங்க. அதே மாதிரி 5 உலர் திராட்சை, 2 2 ஏலக்காய், சுவைக்கு வேணா பனங்கற்கண்டு இது வேணா சேர்த்திக்கலாம். இப்படி சேர்த்து இது ஜூஸாக நம்ம எடுத்திருக்கிறோம். ஏன்னா லைவை நம்ம பாதியில் பார்க்குறதுக்கு வந்திருப்பாங்க, பாதியில் லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரியாது, அதனால தான் சொல்கிறேன்.
அதே மாதிரி வயிற்று கொழுப்புகளை முழுமையாக கரைச்சிடுங்க. வயிறு கொழுப்பு, அதாவது ஒரு சிலருக்கு வயிறு தொப்பை பெருசாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இதை குடிச்சிட்டு வர்றதுனால வயிறு தொப்பை ரொம்ப சீக்கிரமாக குறையும். பாருங்கள், நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு மருத்துவ குணங்களும் இதில் ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்புத்தன்மையை முழுமையாக அழிக்கக்கூடிய, கரைக்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. உடல் எடையை குறைக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்க, சர்க்கரை வியாதி பிரச்சனை இருக்கிறீங்க, அதை அவங்கெல்லாம் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. ரத்த அழுத்த பிரச்சனைக்கும் இது ஒரு தீர்வாக செயல்படுது அப்படின்னு சொல்லி சித்தர்களுடைய குறிப்பில் இருக்குது. அதே மாதிரி இந்த தர்பூசணி பழம் நம்மளுடைய தாம்பத்தியத்தில் ரொம்ப நேரம், 1 மணி நேரம் நிச்சயங்க. ஏன்னா இதை டெய்லியும் ஒரு 10 நாளைக்கு குடிங்க. அதுக்கப்புறமும் நீங்கள் கண்டினியூவாக குடிச்சிட்டே இருங்க. ஆனால் 10 நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா கண்டிப்பாக தாம்பத்தியத்தில், அதாவது விந்தை சீக்கிரமாக கட்டித்தன்மை ஆக்கி நீண்ட நேரத்துக்கு விந்து வராமல் தாம்பத்தியம் செய்ய இந்த ஜூஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு வாரம் கண்டினியூவாக சாப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு ரிசல்ட்டு தர ஆரம்பிக்கும். ஏன்னா சாப்பிட்ட உடனே ரிசல்ட்டு கிடைக்காது. ஒரு 10 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு சாப்பிடணும். அது ஒவ்வொருத்தருடைய உடல் அமைப்பை பொறுத்து. அதனால் கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதே மாதிரி பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய வயிற்று வலி, அதிக உதரப்போக்கு, இந்த மாதிரி பிரச்சனை, வெள்ளைப்படுதல், இந்த மாதிரி பிரச்சனையையும் முழுமையாக சரியாகும். ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. குழந்தைகளுக்கும் ஒரு டம்ளர் அளவுக்கு கொடுங்க. குழந்தைங்களுக்கு உடல் சூடு குறைஞ்சி நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதே மாதிரி நல்ல சுறுசுறுப்பாக இருப்பாங்க குழந்தைங்க. மூளை நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கும். நரம்புகளுக்கும் அதிக பலத்தை சேர்க்கக்கூடியது இந்த பானம். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிற எல்லா மருத்துவ குறிப்புகளும் சித்தர்களுடைய குறிப்பு, அதாவது அவர்களுடைய குறிப்பேட்டில் இருந்து தான் நான் எடுத்து செய்முறை செஞ்சு காட்டுறேன். கண்டிப்பாக நீங்கள் நம்பி யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது. அதனால் எடுத்துக்காங்க. டெய்லி நீங்கள் எடுத்துக்காங்க முடிஞ்ச அளவுக்கு. அப்படி இல்லையா, இத்தனை பொருள் சேர்த்து என்னால் செய்ய முடியாதுங்கன்னு நினைக்கிறீங்களா, டெய்லியும் ஒரே ஒரு பீஸ் அளவுக்கு தர்பூசணி பழத்தை மட்டும் சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த வெயில் காலத்தில் நிறைய இடத்துல தர்பூசணி பழம் இருக்குது. நீங்கள் டெய்லியும் வாங்கி வாங்கி சாப்பிடுங்க. அதுவே போதுங்க. உங்களுடைய தாம்பத்தியத்தில் ரொம்ப நேரத்துக்கு இது ஒத்துழைக்கும். ஏன்னா வெறும் தர்பூசணி பழம் விதையோடு சாப்பிடுங்க. அதே மாதிரி இதனுடைய வெள்ளை சத பகுதியும் நீங்கள் எடுத்துக்கலாம். வெள்ளை சத பகுதியும் இன்னும் ஒரு வயகரா போல செயல்படும். சிகப்பு பகுதியும் ஒரு வயகரா போல தான் செயல்படும். வெள்ளை சதை பகுதியும் அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் அதிகம். அதனால் வீட்டில் எடுத்து செய்யும்போது அந்த வெள்ளை சத பகுதியும் நல்லா சுரண்டி போட்டு இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து குடிங்க. அற்புதமான மருத்துவ குணங்கள் நம்மளுடைய உடலுக்கு கிடைக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்தீங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி. ஈவினிங் டைமில் லைவ் போட முடியல அப்படிங்கிறதுனால தான் கொஞ்சம் நேரமாக இன்றைக்கி லைவ் போட்டேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.